பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு முடிவை தான் உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கு. இதை விட ஒரு வேலண்டைன் கிஃப்ட் யாருக்குமே இருக்க முடியாதுன்ற மாதிரி நிறைய பேர் ட்விட்டர்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. காதலர் தினத்தன்னைக்கு களி சாப்பிடுவாங்களா சசிகலா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதுக்கேத்த மாதிரி தான் காதலர் தினத்தன்னைக்கு களி சாப்பிட நம்ம சசிகலா அவர்கள் கிளம்பிட்டாங்க. இந்த ஒரு தீர்ப்புக்காக தான் தமிழகம் முழுக்க இருந்த எல்லா மக்களும் காத்துட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். தமிழக மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தீர்ப்பை குறித்து நம்மளுடைய கோலிவுட்ல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து ஓபிஎஸ்னா ஓ பன்னீர்செல்வம்னு நினைச்சியாடா, ஆபரேஷன் சசிகலாடா அப்படின்னு சொல்லி தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தார். அவரை தொடர்ந்து தாமரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவின் மரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தன்னுடைய நாய்க்குட்டி கூட ஒரு போட்டோவை போட்டு happy Valentine's Day, spread the love, I am sure the entire state is feeling a lot of love right now, wow all is well அப்படின்னு சொல்லி தன்னோட கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து டைரக்டர் சீனு ராமசுவாமி அவர்கள் அரசியல் பிழைத்தோர்க்கும் அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து நடிகை கௌதமி அவர்கள் ஊழல் வழக்குல தான் வந்து சசிகலா அவர்கள் குற்றவாளியா இருக்காங்க. ஆனா அம்மாவோட மரணத்தை பத்தி அவங்க சொல்லியே தான் ஆகணும், ரெண்டு வழக்குக்கும் வந்து ஒரே தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. சிபிராஜ் அவர்கள் ஒரு படி மேல போய் அரசியல் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய தந்தை சத்யராஜ் அவர்கள் நடிச்ச அமைதிப்படை படத்துல இருந்து ஒரு போட்டோவை போட்டிருக்காரு. ரொம்ப சூட்சுமமா தன்னுடைய பதில சொல்லியிருக்காரு சிபிராஜ் அவர்கள். இன்னும் இந்த மாதிரி சசிகலா அவர்களை யார் யார் எப்படி எப்படிலாம் ஃபேஸ்புக்ல ட்விட்டர்ல எல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.